வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் இலத்தூர் ஒன்றியம் கல்குளம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் சமூக சேவகர் மலர் ரமேஷ் அவர்கள் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. பொங்கல் விழாவில் துணைத் தலைவர் கமலக்கண்ணி மற்றும் வார்டு உறுப்பினர்கள் காளியம்மாள்காளி, சின்னமணி, கண்ணன், ஜெனிதா, பரந்தாமன், லலிதா பூங்கொடி, வீரமணி, ஊராட்சி செயலாளர் கன்னியப்பன், சேவூர் கருணா, பணிதள பொறுப்பாளர் புஷ்பா, தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், அலுவலக நிர்வாகிகள் நூற்றுக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நேர்மைவாதம் செய்திகளுக்காக தங்கராஜ்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். வா, பிரமாதம், பிரமாதம், பிரமாதம்.
மேல பொங்குது பாரு.
ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் தான் பொங்குச்சு.
எப்படியா? மேல் பக்கம் தான் பொங்கணும்.
மேல தான் பொங்குச்சு. ஆ, பொங்கலோ பொங்கல் சொல்லுப்பா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஏம்மா, ஃபுல்லா வரட்டுமா? ஃபுல்லா.